உங்கள் Spark Junction வழங்கும் நட்சத்திர வாரியான மாசி மாத ராசிபலன்கள். கணித்தவர் ஜோதிட ஆசான் திரு பா மணிகண்டன், ஸ்ரீ கணபதி ஜோதிட நிலையம், விஞ்ஞான மருத்துவ ஜோதிடம் மற்றும் வானியல் மருத்துவம், வடவள்ளி, கோவை. மேச ராசி அன்பர்களுக்கான ராசிபலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதனான கேது பகவான் இந்த மாதம் முழுவதும் ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உங்கள் ஆற்றல் அதிகரிக்கும். எதிர்ப்புகள் விலகும். உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரிப்பதால் அரசு வகையிலான சங்கடங்கள் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு ஏற்படும். இதுவரையில் தடைப்பட்டு வந்த முயற்சிகள் இனி வெற்றியாகும். தொழில் வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். வருமானம் அதிகரிக்கும். விவசாயிகளின் விளைபொருளுக்கு எதிர்பார்த்த விலை கிடைக்கும். குரு பகவானின் பார்வைகளால் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். குலதெய்வ அருள் உண்டாகும். உங்கள் மனதை வாட்டி வதைத்த பிரச்சனைகள் விலகும். தம்பதியரிடம் ஒற்றுமை அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். தெய்வ அருள் உண்டாகும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் உண்டாகும். உங்களில் சிலர் புதிய வீடு கட்டி அதில் குடியேறுவீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் அக்கறை உண்டாகும். சந்திராஷ்டமம் மார்ச் இரண்டு மற்றும் மூன்றாம் தேதி. அதிர்ஷ்ட நாள் பிப்ரவரி பதினாறு, பதினெட்டு, இருபத்தி ஐந்து, மார்ச் ஏழு மற்றும் ஒன்பது. பரிகாரம் விநாயகருக்கு அருகம்புல் சூட்டி வழிபட நன்மை அதிகரிக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். உங்கள் ராசிநாதனும் நட்சத்திரநாதனும் பத்தாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் பொருளாதார ரீதியாக சில சிரமங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும். எதிர்பாராத விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டாகும். வரவு செலவுகளில் முடிந்த வரையில் கவனமாக இருப்பது நல்லது. குரு பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சரித்தாலும் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் தெய்வ அருள் உண்டாகும். பெரியோர்களின் உதவியால் காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் தொழில் வியாபாரம் விருத்தியாகும். சிலர் புதிய தொழில் தொடங்கும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். கடந்த காலத்தில் இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் மனம் மாறுவார்கள். புதிய இடம் வாங்கும் முயற்சி வெற்றியாகும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். பணியாளர்களுக்கு லாபச்சூரியனால் சங்கடங்கள் விலகும். மேலதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். தனியார் நிறுவனத்தில் பணிபுரிபவர்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். சனி பகவானின் பார்வை ஜென்மராசியிலும் எட்டாம் இடத்திலும் பதிவதால் சிலருக்கு வம்பு வழக்குகள் தேடி வரும். உடல் நிலையில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பெண்களின் நிலையில் உயர்வு உண்டாகும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். குடும்பம் பணியிடத்தில் மதிப்பு அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் அக்கறை அதிகரிக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் அனைத்தும் லாபத்தில் முடியும். சந்திராஷ்டமம் மார்ச் மூன்று மற்றும் நாலாம் தேதி. அதிர்ஷ்ட நாள் பிப்ரவரி பதினைந்து, பதினெட்டு, இருபத்தி நான்கு, மார்ச் ஆறு மற்றும் ஒன்பதாம் தேதி. பரிகாரம் மடப்புரம் காளியை வழிபட்டால் நன்மை கூடும்.
கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். உங்கள் நட்சத்திரநாதன் பதினோராம் இடத்தில் சஞ்சரிப்பதால் இந்த மாதத்தை உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதம் என்றே சொல்ல வேண்டும். உங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறும். இதுவரையில் தடைப்பட்ட முயற்சிகள் இனி ஒவ்வொன்றாக நிறைவேறத் தொடங்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதிகள் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் உண்டாகும். மற்றவர்கள் முன்பாக உங்கள் ஆளுமை திறன் வெளிப்படும். லாபம் பல வழிகளிலும் வர ஆரம்பிக்கும். சொத்து சேர்க்கை உண்டாகும். பணியாளர்களுக்கு இதுவரையில் இருந்த நெருக்கடிகள் விலகும். உடல்நிலையில் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் விலகிச் செல்வார்கள். புதிய இடம், சொத்து வாங்கும் முயற்சி நிறைவேறும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கேற்ற பலன்கள் கிடைக்கும். வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் வரும். சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். வெளிநாட்டிற்கு செல்லும் முயற்சி வெற்றியாகும். பெண்களின் வாழ்க்கையில் இந்த மாதம் யோகமான மாதமாக இருக்கும். வெளிவட்டாரத்திலும் குடும்பத்திலும் செல்வாக்கு அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் பாராட்டப்படுவீர்கள். விவசாயிகளின் எண்ணம் நிறைவேறும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த சங்கடங்கள் விலகும். ஆசிரியர்களின் ஆதரவு உண்டாகும். சந்திராஷ்டமம் மார்ச் நான்காம் தேதி. அதிர்ஷ்ட நாள் பிப்ரவரி பதினெட்டு, பத்தொன்பது, மார்ச் ஒன்று, ஒன்பது, பத்து ஆகிய தேதிகள். பரிகாரம்: சிவனை சரணடைந்தால் சிரமங்கள் குறையும்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நமது Spark Junction மற்றும் Spark Media Tamil சேனல்களை Subscribe பண்ணிக்கங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மேலும் எங்களை சோசியல் மீடியால ஃபாலோ பண்ண விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, நீங்க அதை கிளிக் பண்ணி கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட்.